Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டதுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீசைக்ளிங் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸும் ஒரு ஃபுட் பாக்ஸும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்வீட் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் மார்க் பண்ணுற மாதிரி பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்க் பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை பாதியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. பாதி போர்ஷன் மட்டும் போதும் இந்த டிப்ஸுக்கு. இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி விட்டுட்டு சர்க்கிள் ஷேப்பில் வச்சுருக்கோங்களா, அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஒட்டி முடித்த பிறகு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஹூக்கில் வந்து ஹேங் பண்ண போகிறீங்களோ அந்த ஹூக் வந்து உள்ளே இன்செர்ட் ஆகிற மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான இடத்துல கிச்சனில் இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் மசாலா பேக்கெட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நார்மலாக நம்ம கிச்சனில் நிறைய மசாலா பேக்கெட்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருவோம். அது கீழே விழுந்து கீழே மசாலாலாம் கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிவிட்டு அதில் நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்பொழுது கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும், கீழேயும் சிந்தாமல் இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி குட்டி சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னரையும் இது கூடவே ஐஸ்கிரீம் பால் எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்து எப்படி ரீசைக்ளிங் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த குட்டி பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய டாப் போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். சுற்றி இருக்கு இல்லைங்களா, அந்த டாப் போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் மாதிரி, அதாவது ஜிக்ஸாக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னாவே ஈஸியாக கட் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி ஸ்டார் ஷேப்பில் ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Mohammed, Annapoorani, Rohini, S Monica, Livis diary, Pavi, Ramya இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக அந்த கண்டெய்னரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் பால் எடுத்துக்கலாம். அந்த பாலுக்கு மேலே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த கண்டெய்னருடைய பாட்டமில் வச்சு ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதுக்கு நீங்கள் மேலே எதுவுமே டெக்கரேஷன் கூட பண்ண வேண்டியது இல்லைங்க. பார்க்கும்பொழுது எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா.
இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் நம்ம விசில்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கீழவும் சாயவே சாயாதுங்க. நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. இந்த விசில் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய காலியான ஸ்கெட்ச் பென்ஸையும் ஸ்வீட் பாக்ஸையும் வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நான் அந்த ஸ்வீட் பாக்ஸை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு லேஸ் எடுத்திருக்கேன் ரெட் கலரில். அந்த லேஸை இந்த கண்டெய்னரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஹாட் க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹாட் க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கும். பாருங்கள், அழகாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த காலி ஸ்கெட்ச் பென்ஸுடைய பாட்டமில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி நான் எப்படி இன்சர்ட் பண்ணி ஒட்டுறனோ அதே மாதிரி நீங்களும் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எத்தனை பென் இருக்கோ அத்தனை பென்ஸையும் அழகாக இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்கெட்ச் பென்ஸ் எடுத்திருந்தேன். அது எல்லாத்தையுமே க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் ஒவ்வொரு ஸ்கெட்ச் பென்லேயும் ஒவ்வொரு நூலுருண்டைகளை இன்சர்ட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கெட்ச் பென்ஸில் இந்த நூலுருண்டைகள் மட்டும் இல்லை, டேப் ரோல்ஸையும் நீங்கள் அழகாக இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த மாதிரியான நூல் உருண்டைகளை நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது ஒன்றோட ஒன்று சிக்கி நம்ம நூலை எடுக்கும்பொழுது ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நூலும் வந்து பார்த்திங்கன்னா சிக்காயிடுங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நூல் வந்து ஒன்றோட ஒன்று சிக்காகாமல் அப்படியே இருக்குங்க. நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ஒரே ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நீங்கள் ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் நூல் உருண்டைகள் வரலும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக்ஸை வந்து காட்டன் பேக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணத்துலலாம் கொடுக்கக்கூடிய மஞ்சள் பை தாங்க. அந்த பையை தான் நம்ம ரீசைக்ளிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கைப்பிடியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸையும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெருசாக கிடைக்கும். இதில் நீங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ப்ளைனாக இருக்கக்கூடிய சைடை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபெவிகால் அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த காட்டன் பேக்கை இதுக்கு மேலே அழகாக நம்ம இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அந்த கண்டெய்னரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கை ஃபோல்ட் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ்க்கு நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணாவே போதும், ஈஸியாக ஒட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை சுற்றி கவர் பண்ணுற மாதிரி அந்த பேக்கை வந்து ஒட்டி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணுறோம், அதுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம கிஃப்ட் ரேப்பர் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஷாப்பிங் பேக்கையோ கிஃப்ட் பேக்கையோ நம்ம கட் பண்ணி கூட டெக்கரேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த ஆர்கனைசரை நான் சோப்பெல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க போகிறேங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சோப்பு எல்லாத்தையுமே இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் இந்த டோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காளான் பூத்தா மாதிரி அப்பப்போ வெள்ளை வெள்ளையாக ஆகிடுங்க. ஸோ அதை வந்து நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் போகவே போகாது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய டிட்டர்ஜென்ட் லிக்விடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இது கூட ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் தாங்க. இந்த கற்பூரத்தை நீங்கள் ஒரே ஒரு கற்பூரம் எடுத்து பொடியாக்கி இந்த தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த கற்பூரம் வந்து அந்த தண்ணியில் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை இந்த தண்ணியில் வந்து நல்லா நனைச்சி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டோரை வந்து க்ளீன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே இன்னொரு பவுலில் நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம இந்த டோரை க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இடையில இந்த கிளாத்தை வந்து அந்த நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சோப்பு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த டோரை திரும்ப திரும்ப தொடச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து நார்மல் வாட்டரில் இந்த கிளாத்தை நல்லா அலசி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வாஷ் பண்ணி முடித்த பிறகு இப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மறுபடியும் அந்த சோப்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம நினச்சிக்கலாம். நினச்சிக்கிட்டு மறுபடியும் இந்த டோரை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் இந்த டோர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிருங்க. க்ளீன் பண்ணி முடித்த பிறகு அப்படியே விடக்கூடாதுங்க. ஃபைனலாக ஒரு டிப்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில மழை காலங்களில் உங்களுக்கு இந்த காளான் பூத்த மாதிரி ஆகாமல் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக அந்த டோரை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடியில் வந்து எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு க்ளீனான கிளாத்தில் அந்த எண்ணெயை வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இந்த கிளாத்தை யூஸ் பண்ணி அந்த டோர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த ஆயில் வந்து படுற மாதிரி ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. நிறைய எண்ணெயும் விட்டு நம்ம துடைக்கக்கூடாது, லைட்டாக வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம துடைக்கும் பொழுது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த டோரில் பட்டாலுமே உங்களுக்கு மேலே வந்து நிற்கவே நிற்காதுங்க, கீழே விழுந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு மழை காலங்களில் காளான் பூத்தா மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகாமலும் இருக்குங்க. பார்க்கவும் பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குங்க உங்கள் டோர். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுண்ட பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.